Welcome back to Blue Bricks Properties. இன்றைக்கி நாம் CHENNAI Kovur பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு பியூட்டிஃபுல் two B H K house தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது, அந்த வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் டீட்டெயில்ஸ், மற்ற திங்ஸ் எல்லாமே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சேனலை பாருங்கள். ஒரு அழகான two B H K individual house தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு செமி ஃபர்னிஷ்ட் ஹவுஸ். இந்த வீடு வந்து இபி ஆஃபீஸ்க்கு நியர்பை அமைஞ்சிருக்கு. லேண்ட் சைஸ் வந்து நைன் எயிட்டி ஸ்கொயர் ஃபீட்டும் பில்டப் தௌசண்ட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு டைரக்ட் ப்ராப்பர்ட்டி. இது ஒரு ஈஸ்ட் Facing பார்த்த ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. So front of the house வந்து ஒரு ஸ்பேஷியஸ் கார் பார்க்கிங்கும் இபி த்ரீ ஃபேஸ் இபியும் ஃப்ரண்ட்டில் அழகான ஒரு grill gate with teak wood main door அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு அழகான ஒரு spacious living room. So one side wall வந்து ராயல் ப்ளே பெயிண்டிங்கும், ஸோ ஒரு டீசெண்டான false ceiling with light setups பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ லிவிங் ரூம்லேருந்து அந்த டிவி யூனிட்க்கு பின்னாடி ஒரு சின்னதாக ஒரு காமன் டாய்லெட்டும், ஸோ லிவிங்லேயே வந்து உங்களுக்கு ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி ஒரு பூஜா யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் மாடுலர் கிச்சன். உங்களுக்கு கபோர்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு லெஃப்ட் எல்லாமே கபோர்டில் கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹவுஸ் ஓனர்ஸ், பில்டர்ஸ் யாருனா சேனலை பார்க்குறதா இருந்தால் உங்களோட ப்ராப்பர்ட்டியும் நம்ம சேனலை டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நீங்கள் யாருக்கும் எந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் இல்லாமல் உங்களோட ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பார்க்குறீங்க. ஸோ இங்கேயுமே வந்து உங்களுக்கு லெஃப்ட் அண்ட் கபோர்ட்ஸ் வந்து எல்லாமே ஷெல்ஃப் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் இது. ஸோ வாங்க அனதர் பெட்ரூம் பார்த்துடலாம். ஸோ இந்த வீட்டோட அனதர் பெட்ரூம் இது. ஸோ இந்த வீட்டில் எல்லாமே விண்டோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு விட்டு வித் கிரில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கேயுமே லெஃப்ட் அண்ட் கபோர்ட்ஸ் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ kovur சரௌண்டிங்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த வீட்டோட asking price eighty two lakhs plus registration வருங்க. நம்ம சைட்டோட ஒரு சாம்பிள் ஃபோட்டோஸ் பார்க்குறீங்க. CHENNAI சரௌண்டிங்ஸில் நம்ம தொடர்ந்து டைரக்ட் பில்டிங் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் எந்த விதமான ப்ரோக்கரேஜ் சார்ஜஸ் யாருக்கும் கொடுக்க தேவைப்படாது. இது kovur சரௌண்டிங்கில் அண்டர் எயிட்டி ஃபைவ் லேக்ஸ்க்குள்ளே எயிட்டி டூ லேக்ஸ் ரேஞ்சில் வீடு பார்க்குறவங்க இந்த வீடு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். நம்ம தொடர்ந்து மாங்காடு, kovur, குன்றத்தூர் அந்த ஸ்டேட்ஸ்லையுமே ப்ராப்பர்ட்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். CHENNAI அயப்பாக்கம், ஆவடி, அம்பத்தூர் இந்த சரௌண்டிங்ஸுமே நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் ஆன்கோயிங் போயிட்டுருக்கு. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.